ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் super singer and playback singer Dhanyasri பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செந்தூர் kandan kavasam பாடல் வந்துட்டு முப்பதாம் தேதி நம்ம திருச்செந்தூரில் வெளியிட போகிறாங்க. ஸோ என்னோட சேர்ந்து நிறைய பேர் எல்லாருமே வரப்போகிறாங்க. இந்த எங்களோட முழு டீமும் வரப்போகுது. ஸோ நீங்களும் எல்லாருமே மறக்காமல் வந்துருங்க. எங்கே வெளியிட போகிறாங்க அப்படின்னா திருப்புகழ் சித்திர சபை திருச்செந்தூரில். ஸோ இந்த விழாவை முன்னிலை ஏற்று சிறப்புரை வழங்க இருப்பவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருப்புகழ் அன்பர் ஐயப்பன் அவர்களும், தலைமையேற்று திருச்செந்தூர் கந்தன் கவசத்தை வெளியிடுபவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கைலை மணி எஸ் முத்து சுப்பிரமணியம் தீட்சிதர். அவங்க ரெண்டு பேருமே வராங்க. ஸோ நீங்களும் மறக்காம இந்த விழால வந்து கலந்துக்கிட்டு முருகனோட முழு அருளையும் பெறணும். கண்டிப்பா இந்த திருச்செந்தூர் கந்தன் கவசத்தை எல்லாருமே கேட்கணும். எப்படி கந்த சஷ்டி கவசம் நமக்கு வந்து ஒரு கவசமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கோ, அந்த மாதிரி நம்ம திருச்செந்தூரோட கந்தன் கவசமும் ஒரு கவசமா நம்ம எல்லாருக்கும் இருக்கும். ஸோ முருகனோட முழு அருளை பெறுறதுக்கு இந்த பாட்டு கேளுங்க.